என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய்னாலே பயந்து ஓடுறாங்களா? அப்போ நான் சொல்கிற மெத்தடில் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பாவக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொரியலுக்கெலாம் சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளே இருக்க சீடையும் ரிமூவ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பாவக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தையும் கட் பண்ணி நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை வந்து ஒன்றோட ஒன்று கலர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 to 3 minutes cook பண்ணிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் நல்லா தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. நல்லா எல்லாமே வந்து சுருண்டு நல்லா வதங்கிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒன் டைம் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். சாம்பார், ரசம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.